Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக என்னோடய ஸ்டைலில் நான் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு நான் செய்து காட்டியிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிரசம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதிரசம் செய்கிறதுக்காக 3/4 கிலோ அளவுக்கு பச்சரிசி இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ மெஷர்மெண்ட் உள்ள டம்ளர். இந்த டம்ளரில் நான் 3 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேங்க. கரெக்டாக ஒரு 12 மணி நேரம் ஊறி இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு அரைச்சி பாகு எடுத்து நம்ம உடனேவே அதிரசம் சுட ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம மாவு வந்து புளிக்க வைக்க தேவையில்லை, உடனே நம்ம செய்யலாங்க. நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். ஊறின அரிசியை ஒரு 10 நிமிஷம் ஃபில்டரில் வடிகட்டிட்டு ஒரு துணியில் ஆற வச்சுக்கிறேங்க. ரொம்ப நேரம் ஆற விடாதீங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆறுனா போதும். இப்படி அழுத்தி பார்க்கும்போது கையில் வந்து லேசாக நமக்கு அரிசி ஒட்டணும். இதுதான் கரெக்டாக இருக்குது. இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது முதல் தடவை நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சதை நம்ம இப்போ வந்து சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்த அந்த குருணையை பார்த்திங்கன்னா நம்ம திரும்பவும் மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போது இதே மாதிரி எல்லா மாவுமே நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அப்போ தான் நமக்கு மாவு பார்த்திங்கன்னா காயாமல் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். 5-6 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். இது மூணுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பொருளும் கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். குறிப்பாக நமக்கு சோம்பு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதிரசத்துக்கு பாகு எடுக்கிறதுக்காக நாங்கள் குக்கர் யூஸ் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு குக்கர் ஈஸியாக இருக்கும்னு நான் இதில் எடுத்திருக்கேங்க. அரிசி எடுத்த அதே டம்ளரில் வெல்லம் எடுத்துக்கிறேங்க. நான் பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு 2.75 டம்ளர் வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் இப்போது கரைஞ்சிருக்குங்க. வெல்லத்தை வடிகட்டிட்டு இப்போ அதே குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு நான் பாகு செக் பண்ணிக்கிறேன். தண்ணியில் கொஞ்சமாக நம்ம வெல்லத்தை விட்டு பார்க்கும்போது நமக்கு தண்ணியில் கரையாமல் இருக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு கரையுது. இப்போ அடுத்த தடவை செக் பண்ணிக்கிறேன். இப்போவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு பாகு ரெடி ஆகிடுங்க.
இப்போ தண்ணியில் நம்ம பாகு விடும்போது பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கரையாமல் இருக்குங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நமக்கு எடுக்கும்போது கையில் பார்த்திங்கன்னா நமக்கு தக்காளி பதம் இருக்கணும். இதுக்கும் மேலே நம்ம பாகு கொதிக்க விட்டால் நமக்கு அதிரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சோம்பு, சுக்கு, ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் வந்து கீழே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதிரசம் மாவு கட்டி எதுவும் விழாதுங்க. நீங்கள் பொறுமையாக நிதானமாகவே கலந்துக்கலாங்க. இப்போது அரிசி மாவு மொத்தமாகவே சேர்த்துட்டு நான் எல்லாமே ஒன்றா கலந்துக்கிறேன். வெள்ளைப்பாகுக்கு நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. கடைசியாக இதில் வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூனும் கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். ஏதாவது கல் மண் தூசி இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மாவு இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது கொஞ்சம் நேரம் ஆறுனதும் நமக்கு வந்து மாவு கெட்டி போடும். ஒரு 3 மணி நேரம் மட்டும் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதிரசம் சுட ஆரம்பிச்சிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நமக்கு மாவு காயாமல் இருக்கும். நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு 3 மணி நேரம் மட்டும் நல்லா ஊறட்டும். அதிரச மாவு 3 மணி நேரம் ஊறி இருக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பட்டு இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம அதிரசம் சுட ஆரம்பிச்சிடலாம்.
ஆயில் கவர் எடுத்திருக்கேன். இதில் இந்த அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் இதே போல் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
கையில் இது போல் உங்களுக்கு தட்டை வரலைன்னா நீங்கள் சின்னதாக ஒரு கிண்ணம் வச்சு கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
மாவு ரொம்பவும் மொத்தமாக இருந்தால் நமக்கு வந்து உள்ளே சரிவர வெந்திருக்காது. இந்த அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இதே போல் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நல்லா சூடான எண்ணெயில் நம்ம வந்து ஒவ்வொன்றா விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நம்ம மாவு போட்டதும் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அதிரச மாவு பார்த்திங்கன்னா எண்ணெயில் நமக்கு பிரிஞ்சு போகாமல் கரெக்டாக இருக்குங்க. நல்லா உப்பி வருது.
இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடித்து எடுத்து இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா ஆயிலெல்லாம் நமக்கு வெளியே வந்துடும். இது போல் செய்யும் போது நமக்கு வந்து அதிரசத்தில் கொஞ்சம் கூட எண்ணெயே இருக்காது. எல்லாமே அதே போல் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதிரசம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோம்பு, சுக்கு வாசத்தோட நமக்கு அதிரசம் சாப்பிடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitra's Cooking Feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.